என் பிரபஞ்சம் வேறு. உலகின் அத்தனை நதிகளையும் கடல்களையும் நேரில் பார்த்த பேரானந்தம் கொள்ள முடியும். சாலையோரமாய் தேங்கியுள்ள மழைநீரை பார்த்து துளிகளில் கடல் காண்பவள் நான். ஒரு மலரின் சுகந்தம் சுகிக்கும் பொழுது ஓர் வனத்தின் மணம் உணர்வேன். என்னிடம் உள்ள மிக விலை உயர்ந்த விலைமதிப்பற்ற பொருட்கள் கடற்கரையில் சேகரித்த கிளிஞ்சல்கள், காற்று அனுப்பிய கடிதமாய் சில இறகுகள். என்னை ஒரு ரயிலின் ஜன்னலோரம் போல் யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள இயலாது. என் உறவும் காதலும் தொழுதலும் இயற்கை. சூரியன் என் பனிக்கால போர்வை. யாராவது என்னை காயப்படுத்தினால் நான் சொல்லி அழ மழை வந்துவிடும். எனக்கு பரிந்து பேச நான் பெயர் சூட்டி அழைக்கும் காகங்கள், பூனைகள், பட்டாம்பூச்சிகள், சில பாடல்களுமே ஓடி வந்துவிடும். உங்கள் பணம், பகட்டு, புகழ், கண் கூசும் ஆடம்பரம் இவை எதுவானாலும் என் மென்மையான ஏகாந்தம் உடைந்து விடாது. உங்கள் உலகம் வேறு, என் பிரபஞ்சம் வேறு. போய்விடுங்கள். நான் இறுதி வரை இப்படித்தான். முடிவிலியில் மிதக்கும் விதை, நித்தியத்துவத்தின் நிழல்.